வரப்போற மிசைலுக்கும் இரவில் நடமாடும் வரப்போறதான வைரஸ் கொரோனா விட மோசமானதெல்லாம் வந்துகிட்டு இருக்கே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இப்போ மங்கி பாக்ஸ் ஒன்று வந்திருக்கு எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்கான் டபுள்யூச்ஓ எமர்ஜென்சி அனௌன்ஸ்மெண்ட் இப்போ அதை தாண்டி வேற ஒன்று வருதாமா இருபது மடங்கு சக்தி வாய்ந்ததுதான் கொரோனாவை விட நான் சொன்னா தானே பயமுறுத்துறேன்பீங்க இப்போ டபுள்யூஹெச்ஓ சொல்லுது அதுக்கு என்ன பண்ணுவீங்க டிவியில் சொல்றாங்க எமர்ஜென்சி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க மங்கி பாக்ஸ்க்கு அதை விட மோசமான ஒன்று வருது கொரோனா விட இரவில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்பட மாட்டேன் காரணம் என் பக்கத்தில் ஆயிரம் பேர் விழுந்தாலும் என் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது என்னை அணுகாது காரணம் அந்த மிசை விட கொள்ளை நோயை விட எகிப்தின் மேல் வந்த வாதையை விட மேலான ஒருவர் என் வீட்டு வாசலில் இருக்கிறார் அவர் அதை அணுக விட மாட்டார் அந்த விசுவாசம் வரணும் உங்களுக்கு ஏசிய கலங்காதபடி என்னன்னா நீங்க பயந்தீங்கன்னா அது நடக்கும் அவ்வளவுதான் நீங்க பயந்தீங்கன்னா ஐயோ வந்துருமேனா வரும் ஏன்னா அந்த பயத்தை யூஸ் பண்ணி பிசாசு கொண்டாந்துருவான் நீங்க சொல்லுங்க கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் எனக்கு எதிராய் நிற்பவன் யார் இப்போ கூட மனசுல வச்சுக்கோங்க நம்மளை சுத்தி ஆயிரக்கணக்கான வியாதிகளும் ஆயிரக்கணக்கான காரியங்களும் சுத்திக்கிட்டே தான் இருக்கே நம்ம ஒன்னும் அவ்வளோ பர்ஃபெக்டான ஊருக்குள்ள இல்லை தி பெஸ்ட் இருக்கிற நாட்டுக்குள்ள வாழல பயங்கரமான சுத்தமான தண்ணி இருக்கிற நாட்டுக்குள்ளையும் வாழல த பெஸ்ட் குவாலிட்டி விற்கிற ஃபுட் இருக்கிற நாட்டுலையும் வாழல இங்க எல்லாமே பொல்யூட்டடு தான் இவைகளுக்கு நடுவுல உங்களையும் என்னையும் எதுவும் அணுகாதபடி இப்பவே வச்சிருக்காரு இதுவே பெரிய ஆசீர்வாதம் இதுவே பெரிய பாதுகாப்பு நீங்க எடுத்து டூ வீலர்ல போயிட்டு வந்து சும்மா கை வச்சு பாருங்க கருப்பா நம்ம உடம்பு வந்துடும் அவ்வளோ டஸ்ட் இருக்கே இந்த நடுவில் காப்பாத்திட்டு இருக்கிறார் பயப்படணும் வரும் வரதான் செய்யும் அந்த லுக்கா இருபத்தொன்னு இருபத்தி ஆறு வாசிங்க பார்ப்போம் இருபத்தொன்னு இருபத்தி ஆறு வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும் ஆதலால் பூமியின் மேல் வரும் ஆபத்துகளுக்கு பயந்து பூமியின் மேல் வரும் ஆபத்துகளுக்கு பயந்து எதிர்பார்க்கிறதுனால் எதிர்பார்க்கிறதுனால் மனுஷருடைய இருதயம் சோர்ந்து போகும் இந்த நிலைமையில் தான் இப்ப பூமி இருக்கு ஒரு பக்கம் கொள்ளை நோய் வரும்னு சொல்லிட்டாங்க ஒரு பக்கம் யுத்தம் ஆரம்பிச்சு நடந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம் பொருளாதார வீழ்ச்சி உலகம் முழுக்க ஸ்டாக் மார்க்கெட் அவுட்டு ஒரு பக்கம் எல்லா பக்கத்துல வேலையை விட்டு தூக்குறாங்க நேத்து மட்டுமே மைக்ரோசாப்ட்ல இருந்து ஆப்பிள்ல இருந்து நிறைய கம்பெனில லே ஆஃப் கொடுத்துட்டாங்க இது எல்லாம் பூமியின் மேல் வருகிற ஆபத்துக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறதுனால மனுஷனுடைய இருதயம் சோர்ந்து போகும் இன்னைக்கு தான் நடக்குது நம்மள அறியாமலேயே ஒரு சோர்வு எங்க போனாலும் ஒரு விதமான பலகீனமான காரியங்கள் கொள்ளை நோய் யுத்தம் பஞ்சம் விலவாசி உங்களுக்கே தெரியும் அரிசி எந்த அளவுக்கு ஏறி போய் உட்காந்துருக்கேன் பெட்ரோல் நூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு அரிசி ஒரு மூட்டை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு அதை விட கொடுமை ஆப்கானிஸ்தான் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி கொலாப்ஸ் ஆயிடுச்சு ஜப்பான் ஸ்டாக் மார்க்கெட் அவுட் எல்லாரும் சொல்றாங்க அத்தனை பேரும் என்னமோ நடக்குது நடக்குதுங்கிறான் பூமியின் மேல் நடக்கிற ஆபத்துக்கு இருதயம் சோர்ந்துதான் போகும் ஆனால் ஆண்டவர் தெளிவா சொல்றாரு கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் உங்களையும் என்னையும் வாழ வைக்கிறது நிறைய பேருடைய நம்பிக்கை என்ன தெரியுமா நான் நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன் சம்பாத்தியத்தை போச்சுன்னா என்ன ஆகும் நான் வந்து எனக்கு ஒரு பேங்க் பேலன்ஸ் இருக்கு பேங்க் பேலன்ஸ் இல்லாட்டி என்ன ஆகும் நல்ல வேலை இருக்கு வேலை இல்லாட்டி என்ன ஆகும் இதெல்லாம் இல்லாவிட்டாலும் ஒரு சூழ்நிலை அப்படி வந்தாலும் உங்களையும் என்னையும் போஷிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் தான் கொரோனா கொரோனால எத்தனை பேர் சூசைட் பண்ணி சேர்த்துட்டாங்க பெரிய பெரிய சூசைட் பண்ணி காரணம் என்னன்னா எப்படி சர்வை உங்களுக்கு எனக்கும் மாதாந்திர சம்பளம் தான் அதுவும் லாக்டவுன் போட்டாச்சு மூடியாச்சு கையில சம்பளத்துக்கு வழியே இல்லை நான் என்ன வச்சு சாட்சி சொல்றேன் வேற யாரும் வச்சியும் இல்லை என்ன வச்சு சொல்றேன் எனக்கு இப்ப பாஸ்டர் கூப்பிட்டாங்க இங்க வந்திருக்கிறேன் இந்த மாதிரி என்ன எங்கேயாவது தான் எனக்கு சர்ச் மீட்டிங் எனக்குன்னு சொந்தமா சபை கிடையாது நானே ஒரு சபையில மெம்பரா இருக்கிற ஆளு எனக்கு எதுவுமே கிடையாது மீட்டிங் நடந்தா மட்டும்தான் எனக்கு ஆஃபரிங் மீட்டிங் நடந்தா மட்டும்தான் ஆஃபரிங் எனக்கு ஒரு நம்பிக்கை எல்லா வாரமும் எனக்கு மீட்டிங் உண்டு எனக்கு கடனும் கிடையாது ஒரு பைசா கத்தோட கடனும் கிடையாது எனக்குள்ள ஒரு பெருமையும் இருந்துச்சு எல்லா வாரமும் மீட்டிங்க்கு போறோம் ஆஃபரிங் கிடைக்குது அதுக்குள்ள குடும்பத்தை நடத்துறோம் ஒரு இஎம்ஐ கிடையாது எதுவுமே கிடையாது வெறும் வீட்டு வாடகை மட்டும்தான் சரி நம்ம ஒரு வருஷத்துக்கு மீட்டிங் இருக்கு நல்லபடியா போயிட்டு இருக்குன்னு திடீர்னு மார்ச் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி லாக்டவுன் செப்டம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் லாக்டவுன் ஆறு மாசம் எல்லா மீட்டிங்கும் கேன்சல் அத்தனை மீட்டிங்கும் கேன்சல் அடுத்த மாசம் வாடகை கட்டணும் என்ன செய்வோம் ஆறு மாசம் ஆனா ஒன்னு மட்டும் நான் சொல்லுவேன் நான் வந்து கொரோனாவுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா வாரம் ஓடும் போது கையில் ஆஃபரிங் வருதுன்னு தைரியமா இருந்தேன் அந்த ஆறு மாசம் ஆஃபரிங் கிடையாது ஆனால் எலியாவுக்கு காலையும் மாலையும் இறைச்சி துண்டும் அப்பமும் வந்தது போல எங்க இருந்து வந்துச்சுனே தெரியாது நான் முன்ன பின்ன பார்க்காதவங்க நான் எந்த மீட்டிங்கும் போகாதவங்க என்ன கண்டத கூட இல்ல எங்கயோ யார் மூலமோ கேள்விப்பட்டு காலையும் மாலையும் எனக்கு ஆஃபரிங் அனுப்பின எத்தனையோ ஆயிரம் பேர் இருக்கிறாங்க ஆண்டவர் ஆறு மாசம் என்ன உட்கார வச்சு சாப்பாடு போட்டார் ஆண்டவர் சொன்னாரு நீ ஓடுறதுனால பிழைக்கல என்னால பிழைச்சுக்கிட்டு இருக்கிற நீ நினைச்சுக்காத தான் நீ வாழ்றேன்னு உன்னை உட்கார வச்சு சாப்பாடு போடவும் என்னால முடியும் அந்த கொரோனால தான் எனக்கு தெரிய வந்துச்சு என் பலன் ஒண்ணு இல்லவே இல்லை அதுல நான் செய்ய வேண்டியது என் வேலை அதை நான் செய்யணும் ஆனா போஷிக்கிறது கர்த்தர் ஆறு மாசம் அப்படியே ஆனவுடனே நல்லாவும் இருந்துச்சு சரி இப்படியே இருந்தா நல்லா தானே இருக்கும் ஓட வேண்டாமே ஆண்டவர் சொன்னார் தம்பி கேரி தாற்றங்கரை தண்ணி வற்றி போயிரும்பா எழுந்துச்சு சாரபாத் விதவின் வீட்டுக்கு போயிரு நீ இப்படியே விட்டா காக்காவை எதிர்பார்க்க ஆரமிச்சிருவேன் அதுக்கப்புறம் மாதம் மாதம் டெய்லி ஆஃபரிங் எதிர்பார்க்க தொடங்கிட்டோம் ஓ ஆண்டவர் சொன்னார் போதும் எந்திரிச்சிக்கிழமை ஆண்டவர் உட்கார வச்சும் சாப்பாடு போடுவார் நடக்க வச்சும் சாப்பாடு போடுவோம் எனக்கு ஆண்டவர் கொரோனாவில் சொல்லி கொடுத்தது என்ன தெரியுமா உனக்கு தேவையான காக்காவை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அங்கே கேரி பா கேரி தாற்றங்கரையில் தண்ணி வச்சிருக்கேன் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு நாள் தண்ணியும் வத்தி போகும் உனக்கு ஒரு விதவை வீட்டை ரெடி பண்ணி வச்சிருப்பேன் அங்கே போ அங்கே உனக்கு மாவும் எண்ணெயும் இருக்கும் ஒரு நாள் வரும் விதவை வீடு கூட இருக்காது நீ வனாந்திரத்தில் போய் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வரும் அங்கே விதவை வீடும் இருக்காது காக்கவும் பறக்காது அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பரலோகத்திலிருந்து தூதனை அனுப்பி அடையும் தண்ணீரும் தருவதற்கு நான் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறேன் உன்னை போஷிக்கிறது நான் தான் காக்காவும் இல்லை சாரி பாத் விதையும் இல்லை தூதனும் இல்லை கர்த்தர் போஷிக்கிறார் அதை தான் உங்களுக்கு சொல்றேன் வருகிற காலங்கள் கொடிதாய் இருக்கிறது யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் பல லாக்டவுன்ஸ் கேள்விப்படுவோம் பல நேரங்களில் வெளியே பகல்ல வர முடியாத சுச்சுவேஷன் வரும் யுத்தங்கள் உச்சத்துக்கு போகும் அரசாங்கமே சொல்லும் ஒரு மணி நேரம் தான் இருக்கும் வாங்கிக்கிங்கன்னு சொல்லுவாங்க இல்ல ஒரு வாரத்துக்கு தேவையானதை வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க சுச்சுவேஷன்ஸ் வரும் அப்படி வரும்போது உங்களுக்கு ஒன்று தெரியணும் இவைகளுக்கு நடுவில் என்னை போஷிக்க ஒருவர் மேலே இருக்கிறார் உலகத்துக்கே அடைக்கப்பட்டாலும் எனக்கு வானத்தை திறக்க அவர் வல்லமை இருக்கிறார் அவரால் முடியுமா முடியும் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்கள் கேர்ஃபுல்லா இருங்க கலங்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க பயப்படாதீங்க இன்னொருத்தையும் பயமுறுத்தாதீங்க இப்படி எல்லாம் நடக்குதாமா வரப்போதாமா அழிய போதாமா அவங்களுக்கு தான் அது உங்களுக்கு எனக்கும் ராஜா வேற உங்களுக்கு எனக்கும் போஷிக்கிறவர் வேற அவங்க அரசாங்கத்தில் பஞ்சம் வரும் நம்ம அரசாங்கத்தில் பஞ்சம் வரவே வராது அவங்க அரசாங்கத்தில் ராஜா மாறுவாரு நம்ம அரசாங்கத்தில் ராஜா மாறவே மாட்டாரு அவங்க அரசாங்கத்தில் பொருளாதார குறைவு வரும் நம்ம அரசாங்கத்தில் பொருளாதார குறைவு வரவே வராது ஏன்னா நம்ம ராஜா நித்திய ராஜா நீங்க ராஜாவை சந்தேகப்பட்டாதான் கஷ்டம் சந்தேகம் மட்டும் படாதீங்க ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க இப்போ நடத்துகிறார் இனியும் நடத்துவார் முடிவு பரியந்தம் அவர் நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார் உங்க கிட்ட இருக்கிறது உங்களை போஷிக்கும் பாதுகாக்கும்ன்ற நம்பிக்கை மட்டும் வேண்டாம் கர்த்தர் மேலே வச்சுக்கோங்க கொரோனாவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் காசு இருந்துச்சு பணம் இருந்துச்சு ஆஸ்தி இருந்துச்சு நகை இருந்துச்சு கிரெடிட் கார்டு இருந்துச்சு டெபிட் கார்டு இருந்துச்சு பேங்கில் பணம் இருந்துச்சு ஆனால் ஹாஸ்பிட்டலில் ஒரே ஒரு பெட் இல்லை கொரோனாவில் ஒரே ஒரு பெட் இல்லை ஐசியூவில் பெட் இல்லை ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லை பெரிய பெரிய கோடீஸ்வரன் இருபது லட்ச ரூபாய் காரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் வாசல போட்டு டோரை திறந்துட்டு சீட்டை சாச்சிட்டு படுத்து கிடந்தாங்க சிலிண்டரை வெளியே கொண்டு வாயில போட்டு வச்சிருந்தாங்க கேட்டா உள்ள பெட் இல்லைன்னாங்க உங்கள் பணம் எதுவும் எந்த இடத்திலும் உதவாது என்பதற்கு பெரிய அடையாளமே கொரோனா தான் அதற்கு நடுவிலையே கத்த நமக்கு விசுவாசத்தை காட்டி இருக்கிறார் நம்முடைய நம்பிக்கை கண்மலை மேலே மட்டும்தான் இருக்கணும் வேற எது மேலையும் இருக்கக்கூடாது இனி வருகிற காலங்கள் கொடிதுதான் கலங்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் இதுவரைக்கும் நடத்தி